அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது சு.சமுத்திரம் அவர்களின் சிறுகதை ஒரு காதல் கடிதம். ஆடை அலங்காரத்தின் உச்சகட்டமாக இரண்டாவது மாடியில் ஒண்டி போர்ஷனில் தெற்கு பக்கம் உள்ள ஜன்னலுக்கு வகுடெடுத்தது போல் தோன்றிய இரண்டு செங்குத்தான கம்பிகளுக்கு இடையே கட்டங்கட்டமாக முடிந்த நடுப்பகுதியில் நடுப்பக்கத்து கட்டத்தில் சதுர கண்ணாடியை சாத்தி வைத்துவிட்டு சிவராசன் முகத்திற்கு பவுடர் தடவும் சாக்கில் முதல் மாடியில் இரண்டாவது போர்ஷனில் இருக்கும் ஒரு இளசை பார்த்தான். அதே அறையில் அதே சமயம் கிழக்கு பக்கம் இருந்த குறுகலான ஜன்னலில் கையளவு கண்ணாடியை பிரித்தபடியே கிரவுண்ட் போர்ஷனில் வாழும் அல்லது காதலில் வாடும் ஒரு கடல் அளவு கன்னிநாளை வரதன் கையில் எடுத்த ஸ்னோவை காதில் தேய்த்தபடி பார்த்தான். டேய், கண்ணாடியை பார்க்கிறியா? எவ்வளவு நேரண்டா, நானும் இவளை பார்க்கப்படாதா? புறப்படுடா என்று சிவராசனை வரதன் சாடினான். உன்னால அவளை பார்க்க முடியலன்னா நானும் இவளை பார்க்கப்படாதா? ஏண்டா இந்த பொறாம புத்தி? அந்த அறைக்குள் மூன்றாவது இளைஞனான ரங்கன் சிவராசனை ஏறிட்டு பார்க்காமல் தனக்குள்ளேயே பேசியபடி தனக்குள்ளேயே சிரித்தான். வரதன் அதட்டினான். ஏண்டா, நீ வாரது வரைக்கும் காத்திருந்து உனக்கு ஸ்பெஷல் ஷோ காட்ட போறதாய் நினைப்பா? புறப்படுடா. டேய், உன்னத்தான், உனக்கு காதலிக்கத்தான் தெரியாது, எங்களோட காதலை ரசிக்கவும் பிடிக்காது. நிழல் காதலையாவது வந்து பாருடா, எழுந்திருடா சண்டி மாடு. ரங்கன் மெல்லச் சிரித்தபடி நண்பர்களை பார்க்காமலே நாவசைத்தான். நான் சினிமாவுக்கு வரல. என்ன வரலையா? உனக்கும் சேர்த்து என் கையில இருந்த காசை கொட்டி ரிசர்வ் பண்ணிருக்கேன். ஒப்ப வீட்டு பணம்னா இப்படி சொல்லுவியா? எப்ப வீட்டு காசானாலும் வரமாட்டேன். சிவராசு, வாடா போகலாம். டேய் ரங்கா, உன்னை வந்து கவனிச்சுக்கிறோம். நண்பர்கள் போய்விட்டார்கள். ரங்கன் அறைக்குள் வந்தான். கதவை தாளிட்டான். எவராவது உள்ளே வரலாம் என்பது போல் அனுமானித்து வாசலுக்கு கதவால் தடை போட்டான். அலுவலக மேஜை டிராயரில் பூட்டி வைத்து மீட்டு வந்த காகித உறைக்குள் கையை விட்டான். கருப்பு மை பூசிய காகிதத்தை எடுத்தான். மார்புக்கு நேராக அதை வைத்துக் கொண்டு படிக்கப் போனான். மின் விசிறியால் அது பரபரப்படைந்தது. உடனே அது கிழிந்து விடக்கூடாதே என்று பயந்து சுவிட்ச் போர்டு பக்கம் போனான். இந்த இடைக்காலத்தில் காகிதம் பறந்துவிடக் கூடாதே என்று மீண்டும் மேஜைக்கருகே தாவினான். கடிதத்தின் வாசகம் மனப்பாடம்தான். அதற்காக கடிதத்தை விட்டுவிட முடியுமா?
அது வெறும் கடிதம் அல்ல, அவன் காதல் சாம்ராஜ்யத்தின் பவளக்கொடி. ஒரு வருட காலமாக வயல்வெளியிலும் கிணற்றடியிலும் கோவில் முனையிலும் உண்ணாவிரதம் இருந்து பெற்ற காதல் கொடி. தேசிய கொடியைப் போல் மாலையில் இறங்காமல் உயரத்தில் பறக்க விடப்படும் அன்பு கொடி. அவன் மீண்டும் கடிதத்தை மார்புக்கு நேராக பிரித்தான். காகிதம் கசங்குவது போல் இருந்தது. உடனே சிறிது மென்மையாக விட்டு பிடித்தான். அன்புள்ள அத்தானுக்கு நலம் நலமறிய அவா. என்னடா இந்த விஜயா எடுத்த எடுப்பிலேயே அத்தான் என்கிறாளே என்று யோசிக்கிறீர்களா? யோசியுங்கள். உங்களை காதலிக்கிறவள் என்ற வகையில் மட்டும் நீங்கள் எனக்கு அத்தான் இல்லை. உங்கள் அம்மாவோட பாட்டியின் பெரியத்தான் மனைவி எங்கள் குடும்பத்தில் பிறந்தவளாம். ஆக சுற்றி வளைத்து பார்த்தாலும் நீங்கள் எனக்கு அத்தான் தான். சுற்றி வளைத்து என்ற வார்த்தையின் பொருள் புரிகிறதா? எனக்கு அது புரிய புரிய மனம் அல்லாடுகிறது. வெட்கம் வெட்கமாய் வருகிறது. இதோ வெட்கம் போய் இப்போது பயம் வருகிறது. ஒருவேளை நான் எதிர்பார்ப்பது போல் நீங்கள் என்னை காதலிக்காமல் இருந்தாலும் இருக்கலாமோ என்ற பயம். ஆமாம் அத்தான், தெரியாமல் தான் கேட்கிறேன். விரும்பிய பெண்ணிடம் ஓர் ஆடவன்தான் தன் விருப்பத்தை முதலில் தெரிவிக்க வேண்டும் என்பது உலக ரகசியம். ஆனால் காத்திருந்து காத்திருந்து கண்ணெல்லாம் நீர் நிறைந்து இப்போது நானே நாணத்தை விட்டு ஆசையை தெரிவிக்க வேண்டியது இருக்கிறதே என்பதை உணரும் போது என் மீதே எனக்கு வெறுப்பு வருகிறது. அதே சமயம் ஆசையை அதற்கு உரியவரிடம்தானே தெரிவிக்கிறோம் என்று தெளியும் போது சிரிப்பு வருகிறது. உங்களுக்கு ஞாபகம் வருகிறதா அத்தான்? கல்லூரிகளில் வெவ்வேறு சமயங்களில் வேலை நிறுத்தத்தை முன்னிட்டு விடப்பட்ட விடுமுறைகளால் 3 வருடங்களாக சந்திக்காத நாம் கிராமத்து கரும்பு தோட்டத்திற்கு அருகே சந்தித்தோம். உங்களோடு ஒட்டிக்கொண்ட உங்களின் 10 வயது அக்கா மகனை பார்த்து நான், என்னடா ஆளே அடையாளம் தெரியலே என்றேன். நீங்கள் என்னை உற்று பார்த்தது உண்மைதான். ஆனால் ஒரு வார்த்தை நீயும்தான் என்று சொன்னீர்களா? இன்னொரு நாள் நீங்கள் டவுனுக்கு பிரமாதமாய் போய்க் கொண்டிருந்தீர்கள். குளத்தில் குளித்துவிட்டு சுமதியோடும் வளர்மதியோடும் வந்த நான் மஞ்சள் சட்டையும் சிமெண்ட் கலர் பேண்டும் பளபளக்க வார்த்தெடுத்த இரும்பு போல் சுருட்டை தலையோடும் சொக்க வைக்கும் முகத்தோடும் போன உங்களிடம் கிறங்கி போய், யாராவது அழகாய் மாறணும்னால் இந்த ஊர்ல 4 வருஷம் இருக்கப்படாது, அப்படியே தப்பித்தவறி இருந்தாலும் அடிக்கடி குற்றாலத்தில் போய் குளிக்கணும் என்றேன். நான் எதிர்பார்த்தது போலவே நீங்கள் திரும்பி பார்த்தீர்கள். யாரை? வளர்மதியை. நல்ல வேளை அவள் உங்களுக்கு சொந்த சித்தி மகள் என்பதால் எனக்கு நிம்மதியாயிற்று.
இன்னொரு முக்கியமான இடத்திற்கு வருவோம். அந்தி சாய்ந்த வேளை. எங்கள் புளியந்தோப்பில் இருந்து நான் மேற்கு நோக்கியும் நீங்கள் கிழக்கு நோக்கியும் நடக்கிறோம். நான் உங்களை கண்ட உடனேயே கைகளை பிசைந்தபடி தவழ்வது போல் நடக்கிறேன். நீங்களோ ஊரை திரும்பி திரும்பி பார்த்தபடியே வருகிறீர்கள். இருவரும் சந்தித்த போது நீங்கள் கடிகார கையை ஆட்டியபடியே இப்போ மணி என்ன இருக்கும் என்று அழாக்குறையா கேட்டு முகத்தை துடைத்துக் கொள்கிறீர்கள். நான் சீக்கிரமாய் வந்த சிரிப்பை அடக்கியபடியே, நேரம் தெரியலையா, இல்ல ஒருவேளை நேரம் சரியில்லையா என்றேன். நீங்கள் விழுந்தடித்து மீண்டும் மீண்டும் ஊரை திரும்பி பார்த்தபடியே ஓடினீர்கள். காதலர்களுக்கு வார்த்தைகள் ஸ்வீட் நத்திங்ஸ் தான். இருந்தாலும் நீங்கள் கொடுத்த ஸ்வீட்டுக்கு பிறகு காரம் வேண்டும் என்று நான் சமையல்காரி மாதிரி நடந்து கொண்டது தப்புத்தான். இதற்கு பிராய்ச்சித்தம் செய்வது போல் உங்கள் வீட்டுக்கு பக்கமாக நடமாடினேன். அழுமூஞ்சியிலும் சிடுமூஞ்சியான உங்கள் தங்கையிடம் குமுதம் இருக்கிறதா என்று உங்கள் வீட்டுக்கு வந்தே கேட்டேன். அவளோ வாங்கிப்படியேன் என்றாள். நான் சிரித்து மழுப்பினேன். உங்க அண்ணாவுக்கு வேலை கிடைக்கலையா என்றேன். அவளோ உங்க அண்ணனுக்கு கிடைக்குதான்னு பாரு முதல்ல, அவருக்கே கிடைக்காத போது எங்க அண்ணாவையா இளக்காரமாய் பேசுறே என்று சண்டைக்கு வந்தாள். அவள் குட்ட குட்ட குனிந்தேன். யாருக்காக, எதற்காக? உங்கள் தலையில் செல்லமாக குட்ட வேண்டும் என்ற லட்சியம்தானே. அப்புறம் உங்களுக்கு வேலை கிடைத்துவிட்டது. சென்னைக்கு புறப்படுகிறீர்கள். உங்கள் தெருவிற்கு குழாய் தண்ணீர் பிடிக்கும் சாக்கில் வருகிறேன். நீங்கள் சாளரம் வழியாய் என்னையே பார்க்கிறீர்கள். வரிசையின் முன்னணி பானையாக இருந்த என் பாத்திரத்தை இதர பானைகளுக்காக விலக்கி வழிவிட்டு அரை மணி நேரம் உங்களையே பருகினேன். ஞாபகம் இருக்கிறதா அத்தான்? சென்னைக்கு புறப்படுகிறீர்கள். ரயில் நிலையத்தை நோக்கி நடக்கும் உங்கள் பின்னால் ஏதோ ஒரு சாக்கில் நானும் நடக்கிறேன். வழியில் போன காமாட்சி பாட்டியை பார்த்து, பாட்டி, மெட்ராஸுக்கு மகள் வீட்டுக்கு போறீங்களாமே, என்னை மறந்துடாதீங்க, நான் எப்பவும் உங்க பேத்திதான் என்கிறேன். புரிந்து கொண்டவர் போல் அப்பாவுடன் சென்ற நீங்கள் என்னை திரும்பி பார்க்கிறீர்கள். எனக்கு அழுகையை அடக்க முடியவில்லை. உங்கள் கம்பெனி முகவரியை கண்டுபிடிக்க நான் பட்ட பாடு. இதற்கே எனக்கு ஏதாவது ஒரு பட்டம் கொடுக்கலாம். காதல் திலகி என்று நீங்களே கொடுத்து விடுங்களேன். நமது ஊர்க்காரர்களான வரதனும் சிவராசனும் நீங்களும் ஊரில் ஒன்றாக சுற்றியது போல் ஒரே அறையில் இருப்பது அறிந்து மகிழ்ச்சி. ஒரு சின்ன வேண்டுகோள், சிகரெட் அதிகம் பிடிக்காதீர்கள்.
முடிவாக, என்னை நீங்கள் காதலிக்கவில்லை என்றால் என்னை இந்த காகிதமாக பாவித்து கிழித்து விடுங்கள். நீங்களும் காதலிப்பதாக இருந்தால் அடுத்த சனிக்கிழமை என் கைக்கு கிடைக்கும்படி கடிதம் எழுதுங்கள். அன்று அப்பா வெளியூர் கல்யாணத்திற்கு போகிறார். அண்ணா 8வது தடவையாக இன்டர்வியூவிற்கு போவான். எனக்கு கல்லூரி தோழிகள் கடிதம் எழுதுவது உண்டு. ஆகையால் அம்மா சந்தேகப்பட மாட்டாள். இது ஒத்திகை பார்த்து எழுதிய கடிதம் அல்ல, கண்ணில் ஒற்றி எழுதிய கடிதம். முத்தங்களுடன் முடிக்கும் அன்பு விஜயா. ரங்கன் கடிதத்தை மார்புடன் அணைத்தபடி மெய்மறந்து நாற்காலியில் சாய்ந்தான். பிறகுதான் அவனுக்கு அன்றைக்கு பதில் எழுத வேண்டிய நாள் என்பது ஞாபகம் வந்தது. வாசல் கதவை இன்னொரு தடவை செக்கப் செய்துவிட்டு பேனாவை தூக்கினான். நிஜமான காதலை காட்டிய அவனுக்கு எழுத்தில் தடை வரவில்லை. கால் மணி நேரத்தில் 2 பக்கங்களை காதல் விழுங்கிவிட்டது. அவள் விட்டு வைத்திருந்த இன்னும் சில காதல் சமிக்ஞைகளை நினைவுபடுத்தி எழுதினான். இறுதியாக, உன்னை நான் நினைக்கவில்லை என்று கூட சொல்வேன். மூச்சு விடுவதையும் இதயத் துடிப்பையும் நினைத்து கொண்டாயிருக்கிறோம் என்று முத்தாய்ப்பாய் முடித்தான். அப்படியும் இப்படியுமாய் மணி மாலை 4:30 ஆகிவிட்டது. இப்போது போஸ்ட் செய்தாக வேண்டும். கடிதத்தை வைத்தபடி அறையை பூட்டப் போனான். நண்பர்கள் தத்தம் நகல் சாவிகளை தங்களுடன் எடுத்துச் செல்லாமல் அவசரத்தில் அறையிலேயே வைத்துவிட்டு போயிருக்கிறார்கள். என்ன செய்யலாம்? பரவாயில்லை, ஒரு லெட்டர் போஸ்ட் செய்துவிட்டு திரும்ப எவ்வளவு நேரமாகும்? அறையை பூட்டிவிட்டு தெருவாசியான ரங்கனுக்கு திடீரென்று ஒரு சந்தேகம். இன்று வியாழக்கிழமைதான். வழக்கமாய் 2 நாளாகும் தபால் போக. ஆனால் தப்பித்தவறி இது மறுநாளைக்கே அங்கே போய் சேர்ந்து விடுமோ? நாளை போஸ்ட் பண்ணினால் தாமதமாகிவிடவும் கூடும். Accept your love, sailing in the same boat என்று சனிக்கிழமை காலையில் தந்தி கொடுத்து விட்டால் என்ன? நோனோ, தந்தி என்றால் கிழவிகள் ஒப்பாரி வைப்பார்கள். அதுவே அவர்கள் காதலுக்கும் சுடுகாடாகும். 1 மணி நேர யோசனைக்கு பிறகு அன்றைக்கே போஸ்ட் செய்வது என்று முடிவு செய்து சிறிது தூரம் நடந்து தபால் பெட்டியை தொட்டுவிட்டான். அதன் வாய்க்குள் கடிதத்தை போடப் போனவன் திடீரென்று கையை வெளியே எடுத்தான். இந்த ஒதுக்குப்புற பகுதியில் கடிதங்களை எப்போது வந்து எடுப்பார்கள் என்பதே தெரியாது. ரிஸ்க் எதற்கு? காதலில் ரிஸ்க் எடுத்தாலும் கடிதத்தில் கூடாது. அடையாருக்கு போய் போடலாம். அடையாறு வந்தான்.
அதற்குள் போஸ்ட் ஆபீஸ் மூடியாகிவிட்டது. மொபைல் வண்டி 6:10க்கு வரும் என்றார்கள். மொபைலை எதிர்பார்த்து இம்மொபைலாக நின்ற கூட்டத்தில் கலந்தான். ஒரு சின்ன சந்தேகம். இந்த லெட்டர் திருவனந்தபுரம் எக்ஸ்பிரஸில் தான் போகணும். அது 7:15க்கு புறப்படுகிறது. 6:10க்கு வந்து 6:40க்கு புறப்படும் மொபைல் வண்டியில் போட்டால் எக்ஸ்பிரஸுக்கு எப்படி போய் சேரும்? பேசாமல் ரயில்வே ஸ்டேஷனுக்கே போய் போட்டு விடலாம். வழியில் வந்த ஆட்டோவை நிறுத்தி எழும்பூர் என்றான். அவன் தன் அறைக்கு திரும்பும் போது மணி இரவு 10க்கு மேல் ஆகிவிட்டது. அறைக்கு வெளியே முழங்காலில் தலை வைத்து அசல் ஓணான்கள் மாதிரி உட்கார்ந்திருந்த வரதனும் சிவராசனும் அவன் கைகளை பிடித்து ஆளுக்கு ஒன்றாக திருகினார்கள். ரங்கன் சிரித்தான். வலிக்கவில்லை. விஜயாதான் அவன் கரத்தை தடவி விடுகிறாளே. ரங்கன் மதர்ப்பாக படுத்தான். அதிசயமான சாதனை செய்துவிட்ட அளவிட முடியாத திருப்தி. அவள் காதலுக்கு தான் தகுதியுள்ளவனாகிவிட்ட தன்னம்பிக்கை. அடைய முடியாத ஒன்றை அடைந்துவிட்ட பெருமிதம். அதே சமயம் லெட்டர் அவள் கையில் கிடைக்காமல் போனால் என்று அப்பப்போ உறுத்தல்கள். ரங்கன் சிகரெட்டை அடியோடு அல்ல, அடிமுதல் நுனி வரை விட்டுவிட்டான். போதாக்குறைக்கு புகைத்த நண்பர்களை வெளியில் போய் பிடிங்கடா, ஒரே வாடை என்று பகைத்தான். படியாத தலைமுடி படிந்தது. ஏறாத பவுடர் ஏறியது. தலை முழுக்க போர்வையை மூடிக்கொண்டு காலையில் 7 மணி வரைக்கும் கிடந்து வெயில் உரைப்பில் எழுபவன் பக்கத்து தெருவில் இன்னும் பிரியாணி போடும் பருவத்திற்கு வராத இளஞ்சேவலின் கூவலில் எழுந்தான். எங்கேயும் எப்போதும் எதிலும் ஒன்றே ஒன்று, விஜயா விஜயா விஜயா. அவளை கட்டிப்பிடிக்க வேண்டும் என்ற கற்பனை வரவில்லை. முத்தமிட வேண்டும் என்று உதடுகள் முணங்கவில்லை. இனந்தெரியாத உணர்வு. உண்ணும் போதும் உறங்கும் போதும் எண்ணும் போதும் எழுதும் போதும் எப்போதும் விஜயாவோடு இருக்க வேண்டும் என்ற அவா. பௌதீக விதிகளுக்கு கட்டுப்படாத ரசாயன விதி. ஒரு வாரம் ஓடியது. மறுவாரம் பிறந்தது. ரங்கன் விஜயாவிடமிருந்து கடிதத்தை எதிர்பார்த்தான். திங்களில் அவா, செவ்வாயில் எதிர்பார்ப்பு, புதனில் ஏமாற்றம், வியாழனில் கலக்கம், வெள்ளியில் நடுக்கம், சனியில் வேதனை. விஜயா ஏன் கடிதம் எழுதவில்லை? ஒருவேளை கடிதம் விஜயாவிடம் போகாமல் அவள் தந்தையிடம் போயிருக்குமோ?
தபால்காரர் கடிதத்தை தாமதமாய் கொடுத்திருப்பாரோ? அப்படியே இருந்தாலும் விஜயா விவரமாய் எழுதியிருக்கலாமே. எப்படி சொல்ல முடியும்? மானத்தை வேல்கம்பாலும் வெட்டறிவாளாலும் எடை போடும் அவள் தந்தை அவளை வீட்டோடு சிறை வைத்திருந்தால் என்னால் தானே இந்த சிரமம். என்ன ஆனாலும் சரி, ஊருக்கு போய் அவளை பார்த்தாகணும் என்று தீர்மானித்தான். ரங்கன் அலுவலகத்தில் ஒரு வாரத்திற்கு சம்பளம் இல்லாத விடுமுறை போட்டுவிட்டு கிளம்பினான். வரதனும் சிவராசனும் லெதர் பேக்கை தூக்கியபடியே நின்ற ரங்கனை பார்த்து ஆச்சரியப்பட்டார்கள். சிவராசு அதட்டி கேட்டான், எங்கேடா போற? ஊருக்கு. ஊருக்கா? ஊர்ல என்னடா இருக்கு? ஏதோ இருக்கு. எனக்கு பிடிச்சது பிடிபட்டு இருக்கு. என்னடா மூடு மந்திரம், எதுக்காக இப்போ ஊருக்கு? வரதன் சிவராசன் விட்ட இடத்தை தொடர்ந்தான். விஜயாவை பார்க்கவா? அவள் எழுதிய காதல் கடிதத்திற்கு நேரில் பதில் சொல்லவா? ரங்கன் ஆச்சரியப்பட்டான். நண்பர்களிடம் தானும் விஜயாவும் நடந்து கொண்ட விதத்தை பல தடவை சொல்லி இருக்கிறான். ஆனால் கடிதம் வந்தது இவர்களுக்கு எப்படி தெரியும்? வரதன் அட்டகாசமாய் சிரித்தபடி பேசினான். மடையா, ஊர்ல உதை வாங்க போறேன். நீ விஜயாவுக்கு எழுதின லெட்டர் அவள் அப்பன் கிட்ட சிக்கி இருக்கு. அவள் தனக்கு எதுவும் தெரியாதுன்னு அழுதிருக்காள். அப்பங்காரன் மீனை எதிர்பார்த்து இருக்கிற கொக்கு மாதிரி வேல்கம்போடு உனக்காக காத்திருக்கான். சிவராசு தன் பங்குக்கு சிரிக்காமல் கோபமாகவே கேட்டான். மூளை இருக்காடா உனக்கு? வந்த தபால் உரையில் முதல்ல தபால் முத்திரையை பார்த்தாயா? எங்க கிட்ட நீ அப்பப்போ புலம்பினதை நோட் பண்ணி நாங்க தான் அந்த லெட்டரை எழுதினோம். நீ எங்க கிட்ட கேட்காமல் ஏண்டா அவளுக்கு எழுதின? அப்படி அவள் என்ன கிளியோபாட்ராவா? இந்நேரம் எவன் கிட்ட பல்லை காட்டி சிரிச்சிட்டு இருக்காளோ? சிரித்த நண்பர்கள் திடீரென்று பிரமித்து பின்வாங்கினார்கள். ரங்கன் ஆவேசி ஆனான். திடீரென்று அவர்களை தாக்கினான். வரதனின் வயிற்றில் விட்டான் ஓர் உதை. சிவராசனின் தலைமுடியை பிடித்து சுவரில் மோத வைத்தான். அவர்கள் இருவரும் என்னடா என்னடா என்று சொல்லிவிட்டு பின்னர் தற்காப்பிற்காக அவனை திரும்பி தாக்க போன போது ரங்கன் பொத்தென்று தரையில் உட்கார்ந்து தன் தலையிலேயே மாறி மாறி அடித்துக் கொண்டான். தலையை கட்டில் சட்டத்தில் மோதிக்கொண்டான். சட்டைப்பையில் போற்றி பாதுகாத்து வந்த கடிதத்தை எடுத்து சுக்கு நூறாக கிழித்து அங்கும் இங்குமாய் சிதறியடித்தான். பிறகு தன் பாட்டுக்கு புலம்பினான்.
ஆசை காட்டி மோசம் செய்துட்டீங்களேடா பாவிங்களா. நான் கட்டுன கோட்டையே எனக்கு சமாதி ஆயிட்டதே. ஒரு வருட கணக்கில இதயத்தில் இருந்தவளை ஒரு வாரமாய் என் உடம்புல ஒவ்வொரு அணுவிலேலையும் வியாபிக்க வச்சுட்டு இப்போ என்னை அணு அணுவாய் கொன்னுட்டீங்களே. கண்ட கண்ட பெண்களை கண்ணால மேயிற உங்களுக்கு காதல பத்தி என்னடா தெரியும்? நடக்கிறது நடக்கட்டும், இப்பவே ஊருக்கு போய் உண்மையை சொல்ல போறேன். என்னை அடித்துக் கொன்றால் அவள் விடும் ஒரு சொட்டு கண்ணீர் எனக்கு பால் வார்க்கிறது மாதிரி. அப்படியே அவள் கண்ணீர் விடாட்டாலும் அவளால் சாகிறதாக நினைக்க மாட்டேன், அவளுக்காக சாகிறதாக நினைப்பேன். இதுக்கு பேரு தாண்டா காதல். வழிவிடுங்கடா. பையை தூக்கியபடி முண்டியடித்த ரங்கனை நண்பர்கள் முதலில் தட்டி கொடுத்து கட்டிலில் உட்கார வைத்தார்கள். அவர்களால் வியப்பிலிருந்து விடுபட முடியவில்லை. விவகாரம் இப்படியாகும் என்று எதிர்பார்க்கவில்லை. அவனை தொட தொட துக்கம் வந்தது. அவனை கட்டிப்பிடித்து கதற வேண்டும் போல் தோன்றியது. ரங்கன் பெட்டியை விழப்போட்டு கட்டிலில் கிடந்த சிகரெட்டையும் வத்தி பெட்டியையும் எடுத்துக்கொண்டு எழுந்தான். சுவர் மூலையில் சாய்ந்தான். தன்னை அறியாமலேயே சிகரெட்டை பற்ற வைத்தான். ஊதினான். அவன் தலைக்கு மேல் புகை வட்ட வட்டமாய் சுழன்று கோடு கோடாய் பிரிந்து அரும்பரும்பாக அற்றுக்கொண்டிருக்க ரங்கன் ஒரே அடியாய் புகைந்து கொண்டிருந்தான். இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.